அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணம்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். யாப்பிலக்கணம் உறுப்புகளின் எண்ணிக்கை ஆறு. என்னென்னு பார்க்கலாம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஸோ இந்த ஆறு உறுப்புகளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், யாப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். எழுத்து அப்படின்னு சொல்லும்போது அதில் என்னென்ன வந்துடும் அப்படின்னு சொன்னால் குறில், நெடில், ஒற்று, ஒற்றோட வகைகள். ஓகேவா? அடுத்து அசை. ரெண்டாவது அசை. அசைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருவது. அதாவது ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்த்து நின்றோ பொருள் தருவது தான் என்னது? அசை. அந்த அசை ரெண்டு வகைப்படும். அதாவது ஒன்று நேரசை, மற்றொன்று நிறையசை. நேரசை, நிறையசை. ஸோ நேரசை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேரசை அப்படின்னா குறில் தனித்து வந்திருக்கும், இல்லைனா குறில் ஒற்று மட்டும் இருக்கும், இல்லைனா நெடில் தனித்து இருக்கும், இல்லைன்னா நெடில் ஒற்றுடன் வருவது. உதாரணமாக அங்கே அந்த லெட்டர், அந்த வேர்டுக்கு மேலேயே கொடுத்துருக்கேன் பாருங்க லெட்டரை. குறில் தனித்து அப்படின்னா கா, ங, ச அந்த மாதிரி ஒரே ஒரு குறில் மட்டும் தனித்து வர்றது. குறில் ஒற்று அப்படின்னு சொன்னால் ஒரு குறில் கூட ஒரு ஒற்று சேர்ந்து வந்திருக்கும். எடுத்துக்காட்டு கல், பல் அந்த மாதிரி வருது. அடுத்து நெடில் தனித்து கா, மா, நா அந்த மாதிரி வர்றது. இல்லைன்னா நெடில் கூட ஒரு ஒற்று சேர்ந்து வந்திருக்கும். கால், பால், தால், சால் அந்த மாதிரி வர்றது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே நேரசை சீ நேரசை. சரியா? நிறையசை அப்படின்னா குறிலும் குறிலும் சேர்ந்து வந்திருக்கும். அந்த மாதிரி வந்தால் அதுக்கு பேர் நிறையசை. குறில் குறில் கூட என்ன வந்திருக்கும்? ஒற்று வந்திருக்கும். குறில் நெடிலும் சேர்ந்து வந்தால் அது குறிலும் நெடிலும் சேர்ந்து வந்திருக்கும். இல்லைன்னா குறில் நெடில் கூட ஒற்று வரும். சரிங்களா? ஸோ இதில் வந்து எல்லாமே தனித்தனியாக இருக்கும்ப்பா, அதனால் அது நேரசை. இதில் வந்து சேர்ந்து இருக்கும். குறில் குறில் சேர்ந்து வரலாம், குறில் குறில் கூட ஒற்று சேர்ந்து வரலாம், குறில் நெடில் மட்டும் வரலாம், இல்லை குறில் நெடில் கூட ஒற்றும் சேர்ந்து வரலாம். இதெல்லாமே நிறையசைன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, உதாரணத்திற்கு ஒரு திருக்குறளை பிரிச்சிருக்கேன் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது குறில், குறில் கூட ஒற்று இருக்குது. ஸோ சேர்த்து நான் எழுதிக்கிறேன், அடுத்து பிரிச்சிருக்கேன். அடுத்து அதுவும் குறில் தான், அது கூட ஒரு ஒற்று. ஸோ குறிலும் குறிலும் ஒற்று இல்லையா? கு குறில் ஒற்று வந்தால் அதை என்ன சொன்னால் நேரசை, நேர். அடுத்ததும் நேர். அதே மாதிரி குறிலும் குறிலும் ஒரே இது நிறை. அடுத்து குறிலும் ஒற்றும் இது நேர். ஸோ இந்த மாதிரி இந்த மொத்த திருக்குறளையும் என்ன பண்ணியிருக்கேன் நான் பிரிச்சிருக்கேன்.
சரிங்களா? ஸோ கடைசி அந்த திருக்குறளோட லாஸ்ட் அடி என்னவா முடியுதோ, வெறும் நேர்னு முடிஞ்சா, நேர் அசைன்னு முடிஞ்சா நாலுன்னு மு நாலுன்னு எழுதணும். நிறை அசைன்னு முடிஞ்சா மலர்னு எழுதணும். நேர்புன்னு எழு முடிஞ்சா அது காசுன்னு எழுதணும். நிறைவுன்னு முடிஞ்சா அதை பிறை பிறப்புன்னு எழுதணும். சரிங்களா? இது இந்த திருக்குறளை மட்டும் பிரித்து சீர் வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்க. அது அது வந்து டென்த்தில் வந்து டுவெல் டூ மார்க்ஸ்க்கு வரும். ஸோ அதை வந்து தனியாக நான் வந்து ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இப்போ ஜஸ்ட்டு நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம யாப்பிலக்கணம் பார்க்க போகிறோம் இல்லையா, அதனால தான். அடுத்து சீர். சீர்னா அசைகள் தனித்தோ சேர்ந்தோ உருவாவது சீர். தனித்தும் வரலாம், சேர்ந்தும் வரலாம். அது என்னன்னு சொல்லுவோம், சீர்னு சொல்லுவோம். அதில் நாலு வகை இருக்குது. ஓரசை சீர், நேர், நிறை அந்த மாதிரி வர்றது மட்டும் ஓரசை சீர். சரியா? அடுத்து ஈரசை சீர். ஈரசைனா நேர், நேர்கூட்டல் நேர் தேமா. இது வந்து வாய்ப்பாடு. இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? இது தெரியணும். இதெல்லாம் இதுலேருந்தும் ஒன் மார்க்ஸ் வந்து கேட்கலாம் உங்களுக்கு எக்ஸாமில். நேர் நேர் தேமா, நிறை நேர் நீன்னு போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து நிறை, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். ஸோ இந்த மாதிரி மா மாலை முடிஞ்சா மாச்சீர், விலம் விலம்ல முடிஞ்சா விளச்சீர், மா மான் முடிஞ்சா மாச்சீர், விலம் விலம்னு முடிஞ்சா விளச்சீர். ஸோ ஈரசைனா ரெண்டே ரெண்டு சீர் தான், மாச்சீர் விளச்சீர். சரிங்களா? அதே மாதிரி மூவசை சீர்கள் என்னென்னு பாருங்க. மூவசை சீர் நேர் கூட்டல் நேர் கூட்டல் நேர், தேமாங்காய். ஸோ நேர் நேர் வந்தால் நான் என்னன்னு சொன்னேன், தேமா. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கடைசியாக வர இந்த விட்டுருங்க. இந்த இந்த ரெண்டு வாய்ப்பாடு ஈரசை சீரில் இருக்கு இல்லையா வாய்ப்பாடு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். லாஸ்ட்ல என்ன பண்ணுங்க, எல்லாத்துலேயும் காயின்னு முடிஞ்சிருக்கு. அப்போ லாஸ்ட்ல என்ன முடிஞ்சிருக்கு, நேர்னு முடிஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட்ல நேர்னு வந்தாலே ஈரசை சீர்கூட வாய்ப்பாட்டில் லாஸ்ட்ல எல்லா அசை சீர்லையும் நான் நேரில் முடிஞ்சா அங்கே காயின்னு முடிச்சிடணும். சரிங்களா? அப்போ இது ஒரு காய்ச்சீர். புரியுதா? இந்த மூவசை சீரில் காயிலே எல்லாமே முடிஞ்சா அது காய் சீர். அடுத்தது பாருங்க, இந்த சைடு அதே சேம் வாய்ப்பாடு, நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதில் எல்லாத்துலேயும் பாருங்க நிறையிலேயே முடியுது. நாலு ஃபஸ்ட்டு நாலு நேர்லேயே முடிஞ்சிச்சு, நம்ம காயின்னு முடிஞ்சு எழுதியிருக்கோம், காய் சீர். இங்கே பாருங்க எல்லாமே நிறையில முடியுது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம என்ன எழுத போகிறோம், கனின்னு எழுத போகிறோம். தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி. ஸோ இது என்னன்னு சொல்லுவோம், கனிசீர் அல்லது வஞ்சி உரிச்சீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து நாலசை சீர் பாருங்க. இப்போ நாலசை சீர். சீரில் நான்கு அசை வருவது பொதுச்சீர் எனவும் வழங்கப்படுகிறது. ஸோ எதை பொதுச்சீர்னு சொல்கிறோம்னா நாலசை சீரை தான் சொல்கிறோம். இதுக்கும் அதே வாய்ப்பாடு தான், நேர் நேர் தேமா.
இங்கே பாருங்க, நேர் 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 தேமா. இப்போ அதில் அந்த மூவசை சீர் உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். நேர் நேர் தேமா, அது கூட எல்லாமே நேரில் முடிஞ்சால் காயின்னு சொன்னேன். அந்த வாய்ப்பாடு கூட நிறையில் முடிஞ்சு கடைசியில் எல்லாமே நிறையில் முடிஞ்சு அதை என்னன்னு சொன்னேன், கனின்னு சொன்னேன். இங்கே பாருங்க, நேர் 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 நேர், ஒரு நேர் நேர் வருது, ஒரு செட் ஆஃப் நேர் நேர், அது கூட இன்னொரு செட் ஆஃப் நேர் நேர். அப்போ என்னன்னு போனால் தேமா தன்பு. சரிங்களா? அகெயின் நேர் நேர், அதுவும் தேமா தான். இங்கே வந்து அந்த ஈரசை சீரோட வாய்ப்பாடு இங்கே வர மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே ஃபுல்லாக நேர் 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 நேர்லேயே தொடங்குது ஃபர்ஸ்ட் நாலு. இங்கே பாருங்க, அந்த முடிகிறதுல நேர் நேர் நாலு நேர் நேர் இருக்கு. அப்போ தேன்மா தன்பு. இங்கே பாருங்க, நேர் நிறை புளிமான்னு சொன்னோமாங்க. இங்கே இங்கே புளிமா வர்றது, அதுக்கு பதிலாக என்னென்னு எழுதணும், தன்னிழல். நே தேமா தன்னிழல். இந்த நேர் நேருக்கு தேமா, இந்த நேர் நிறை வர்றதுனால தன்னிழல். அகைன் அடுத்தது பாருங்க, நேர் நேர் தேமா, இந்த நிறை நேர் வரும்போது நரும்பு. இந்த நாலு அசை சீரும் ஒரே லைன்ல வருது வருது அதனால இங்க வந்து நரும்பு. அதே மாதிரி நிறை நிறைன்னு வந்தா நறுநிழல். இதுதான் கான்செப்ட். இது ஒன்று புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மீதி இருக்கிறதெல்லாம் நீங்களே எழுதிடலாம். அதாவது நேர் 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 காமன். ஸோ எல்லாமே தேமா தான். நாலு அசை சீரில் மட்டும்தான் இது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேர் நேர்னா தன்பு, நேர் நிறைனா தன்னிழல். ஓகேவா? அதே மாதிரி நிறை நேர்னா நரும்பு, நிறை நிறைனா நறுநிழல். அவ்வளோதான். இப்போ அடுத்தது பாருங்க, நிறை நேருக்கு நம்ம ஈரசை சீரில் என்ன வாய்ப்பாடு பார்த்தோம்? நிறை நேர்னா புளிமான்னு பார்த்தோமா? ஸோ ஃபஸ்ட்டு நிறை நேர் நிறை நேர் நிறை நேர் நிறை நேர்னு இருக்கா? புளிமா ஃபுல்லாக எழுதியாச்சா? இங்கேயும் பாருங்க, நேர் நேர் லாஸ்ட்டு ரெண்டு அசை சீர், அப்போது தன்பு. அகெயின் நேர் நிறை தன்னிழல், நிறை நேர் நரும்பு, நிறை நிறை நறுநிழல். புரிஞ்சிச்சா? அது அடுத்தது பாருங்க, நிறை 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 கருவிலங் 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 கருவிலம். அகெயின் நேர் நேர்னா தன்பு, கருவிலம் தன்பு, நிறை நிறை நேர் நிறை அப்படின்னு கொடுத்தா கருவிலம் தன்னிழல். நீங்கள் எழுதும்போது நாலு அசை சீரை இப்படி பிரிச்சுக்கோங்க. நிறை நிறைனா கருவிலம், அப்போ நேர் நேர் வந்திருக்கு. ஒரே அசையில் நாலு சீர் வரும்போது நேர் நேர்னா தன்பு. அகெயின் நேர் நிறைனா தன்னிழல், நிறை நேர்னா நரும்பு, நிறை நிறைனா நறுநிழல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபைனல் ஒன், நா கடைசி நாலு வகைகள் பாருங்கள். நேர் நிறை நேர் நிறை நேர் நிறை நேர் நிறைனா நமக்கு தெரியும் கூவிலம் சொல்லிட்டு. அகெயின் நேர் நேர்னா தன்பு, நேர் நிறைனா தன்னிழல், நிறை நேர்னா நரும்பு, நிறை நிறைனா நறுநிழல். சரிங்களா? ஸோ இதோட நாலசை சீர் முடிஞ்சிச்சு. அடுத்த அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்க, அடுத்த தலைப்பு தலை. தலைனாலும் கட்டுதல்னு அர்த்தம். இதில் மொத்தம் ஏழு வகைகள் இருக்குது. சரிங்களா? நான் இங்கே செவன் டைப்ஸ்னு எழுதியிருக்கேன், ஏழு வகைகள். தலைனா கட்டுதல், ஏழு வகைகள். நேரொன்றா ஆசிரிய தலை, மாமுன் நேர். நான் உங்களுக்கு விளக்குறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஏழு வகைகள் பார்த்துக்குங்க. நேரொன்றா ஆசிரிய தலை மாமுன் நேர், நிறையொன்றா ஆசிரிய தலை விலமுன் நிறை. நீனா நிறைன்னு அர்த்தமா. நான் வந்து இங்கே வந்து ஷார்ட் ஃபார்முக்காக நோட்ஸாக எழுதுறதுனால நான் சும்மா ஷார்ட் ஃபார்மில் எழுதியிருப்பேன். இயற்சீர் வெண்டலைனா மாமுன் நேர், சாரி மாமுன் நிறை விலமுன் நேர்.
இது ரெண்டுமே வந்தாலும் இயற்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலைனா காய் முன் நேர். கலித்தலைனா காய் முன் நிறை. ஒன்றிய வஞ்சித்தலைனா கனி முன் நிறை. ஒன்றாத வஞ்சித்தலைனா கனி முன் நேர். சரியா? என்னென்ன? நேரொன்ற ஆசிரியத்தலை, நிறையொன்ற ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. தலைகளில் ஏழு வகைகள். ஸோ எக்ஸாம்பிள் எப்படி கேட்கலாம்? தலைகளின் வகைகளை, தலைகள் எத்தனை வகைப்படும் இல் அப்படின்னு கேட்கலாம். தலைகள்னா என்ன மீனிங்னு கேட்கலாம். நேரொன்ற ஆசிரியர் தலைனா என்ன வரும்? மாமுன் நேர் வந்து அது நேரொன்ற ஆசிரியர் தலை. அந்த மாதிரி கூற்று கூற்றுலலாம் கேட்குறேன், சரியான கூற்றை எடுங்கன்னு கேட்கலாம். ஸோ அதிலலாம் வரதுக்கு சான்சஸ் அதிகம். மாமுன் நேர். ஸோ மாமுன் நேர் இங்கே பாருங்கள், ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க. வாழ்க மன்னா. சரியா? வாழ்க மன்னா பிரிக்கலாமா? நெடில் கூட ஒற்று. நெடில் கூட ஒற்று வந்தால் அதை நான் என்னன்னு சொன்னேன்? நேரசைன்னு சொல்லியிருக்கேன். கா கா வந்து ஒரு குறில். ஸோ நெடில் கூட ஒற்று வந்தாலும் நேரசை தான். கான்ற ஒரு குறில் வந்தாலும் நேரசை தான். நேர் நேருக்கு நான் என்ன சொன்னேன்? தேமான்னு சொன்னேன்னா வாய்ப்பாடு ஈரசை சீர் படிக்கும்போது. ஸோ நேர் நேர் தேமா. அகைன் மன்னாவையும் பிரிங்க. சாரி, குறில் கூட ஒற்று ஒரு நெடில். ஸோ நேர் நேர், இதுவும் நேர் நேர். தேமா அதுக்கு முன்னாடி என்ன வருது? நேர். ஸோ மாமுன் நேர், இது நேரென்றா ஆசிரியர் தலை. புரியுதா? ஸோ நேர் நேர் தேமா, உங்களுக்கு வாய்ப்பாடு தெரியும் தேமா. அது கூட என்ன வருது? நேர் வர்றதுனால அதுக்கு அடுத்த வார்த்தையில முதல் வார்த்தை நேர் இருக்கிறதுனால மாமுன் நேர், அதனால நேரொன்ற ஆசிரியர் தலை. அடுத்து விலமுன் நிறை இல்லையா? ஸோ இதையும் பிரிச்சிருக்கேன். நிறைனா என்ன? ரெண்டு குறில் கூட ஒற்று. ரெண்டு குறில் கூட ஒற்று வந்தாலும் நிறை. அதே மாதிரி இதுவும் ரெண்டு குறில் கூட ஒற்று. ஸோ நிறை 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 கருவிலம். அது கூட என்ன வருது? விலமுன் நிறை. ஸோ நிறையொன்றா ஆசிரியர் தலை. அடுத்து மாமுன் நிறை இல்லைன்னா விலமுன் நேர் வந்தால் அது என்னன்னு சொன்னோம்? இயற்சீர் வெண்டலை சொன்னோன்னா இங்கே பாருங்க, இது நேரு, இதுவும் நேரு. இந்த இதுக்கு வாய்ப்பாடு நிறை, இதுக்கும் வாய்ப்பாடு நிறை. ஸோ நேர் நேர் தேமா, அது முன் என்ன வந்திருக்கு? நிறை வந்திருக்கு, இயற்சீர் வெண்டலை. அதே போல பாருங்க, விலமுன் நேர் இல்லையா? இது வந்து மாமுன் நேர். அதே மாதிரி இங்கேயும் விலமுன் நேர் நிறை கூவிலம்னு சொல்லியிருக்கேனா? ஸோ அதுக்கு முன்னாடி நேர், கூ விலமுன் நேர், அது வந்தாலும் என்னது? இயற்சீர் வெண்டலை. அடுத்து காய் முன் நேர் சொன்னேன் இல்லையா? காய் முன்னா என்ன வரணும்? மூணு வார் மூணு வரணும் இல்லையா? மூவசை சீராக வரணும். காய் வரணும்னா மூவசை சீராக வரணும். ஸோ நேர் நேர் நேர். ஸோ நமக்கு நல்லா தெரியும், நேர் நேர் தேமா, வெறும் நேர்னா காய். நேரில் எல்லாமே மூவசை சீரில் லாஸ்ட்டாக எல்லாமே நேரில் முடிஞ்சால் அது காய், எல்லாமே நிறையில் முடிஞ்சால் அது கனி. ஸோ இங்கே நேரில் முடிஞ்சிருக்கு, அதனால காய். காய் முன் நேர். ஸோ வெண்சீர் வெண்டலை. சரிங்களா? அடுத்து காய் முன் நிறை வந்தா நமக்கு தெரியும் கலித்தலை. எப்படி? அதே தான், சேம் இதே மாதிரி தான். காய்க்கு முன்னாடி நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை, காய் முன் நிறை வந்தால் கலித்தலை. சரிங்களா? அடுத்து கனிமுன் நிறை என்னன்னு பாருங்க. நேர் நேர் கடைசியில் நேர் நேர் தேமா நிறையில் முடிஞ்சால் அது எல்லாமே கனின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ கனி, கனி முன் நிறை, இதுவும் மூணு சிசியில் தான் வந்திருக்கு பாருங்க. ஸோ தேமா கனி இங்கே வந்து நிறையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கனி முன் நிறை வந்தால் ஒன்றிய வஞ்சித்தலை. அடுத்து கனி முன் நேர் பாருங்க, நேர் நேர் தேமா நிறையில் முடிஞ்சிருக்கு கனி. ஸோ தேமாங்கனி, கனி முன் நேர் வந்திருக்கு. ஸோ இது என்னது? ஒன்றாத வஞ்சித்தலை. ஸோ அடுத்து அடி தொடை அந்த ரெண்டு பாட்டையும் நம்ம பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.